இன்னைக்கு Pankaj Recipes Tamilல ஒரு சூப்பரான கதையை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரண்மனையில் வீற்றிருந்தார் மன்னர். மந்திரியாரே, என்னை யாராவது எளிதாக ஏமாற்றிவிட முடியுமா என்று கேட்டார். எங்களால் முடியாது, ஆனால் நகை செய்யும் பொற்கொள்ளர்கள் உங்களை எளிதாக ஏமாற்றிவிட முடியும் என்று மந்திரி கூறினார். அப்படியா, உடனே தண்டோரா போடு என்று ஆணையிட்டார். ஊர்ல இருக்கிற பொற்கொள்ளர்கள் எல்லாரும் நாளைக்கு காலையில அரண்மனைக்கு வந்து ராஜாவை பார்க்கணும். மறுநாள் மூன்று பொற்கொள்ளர்கள் அரண்மனைக்கு வந்தார்கள். ராணிக்கு நகை செய்ய நம்மளை ராஜா கூப்பிட்டிருப்பாரோ என்று ஒருவன் கூற, இருக்காது, யாருக்காவது பரிசு கொடுக்க நம்மளை நகை செய்ய தான் ராஜா கூப்பிட்டிருப்பாரு என்று இன்னொருவன் கூறினான். இருக்காது இருக்காது, வேற எதுக்கோ தான் அப்படின்னு இன்னொருத்தன் சொல்லவே காவலாளி வந்து உங்களை ராஜா கூப்பிட்டாரு என்று கூறினான். அவர்களை கண்ட மன்னன், உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்கு நேர்மையான பதில் தான் எனக்கு தேவை. தங்கத்தை உங்ககிட்ட கொடுத்தா நீங்க என்னை ஏமாற்றி விடுவீங்களா அப்படின்னு கேட்டார். அதற்கு ஒருவன், என்னால கால்வாசி உங்களை ஏமாத்தி விட முடியும் ராஜா அப்படின்னு சொன்னான். இன்னொருத்தனோ, என்னால அரைவாசி தங்கத்தை ஏமாத்தி விட முடியும் அப்படின்னு சொன்னான். மூன்றாவதாக முத்து, என்னால முழுவதுமாகவே உங்களை ஏமாத்தி விட முடியும்னு சொன்னான். இதை கேட்ட மன்னனுக்கு அதிர்ச்சியும் குழப்பமும். முத்து, நீதான் இதற்கு சரியான ஆள். ஆனால் என் நிபந்தனைகள் கடுமையாக இருக்கும். நீ ஜெயித்து விட்டாய் என்றால் என்னுடைய மகளையும் ராஜ்யத்தையும் உனக்கு தருகிறேன். ஆனால் அதற்கு சில நிபந்தனை இருக்கிறது. இதற்கு சரி என்றால் நாளை காலை வந்து என்னை பார் என்று கூறினார். மறுநாள் காலையில் முத்துவும் அரண்மனைக்கு பயந்து கொண்டே வந்தான். முத்து, முதலில் பயப்படாதே. இந்தா இந்த தங்க பிஸ்கட்டுகளை கொண்டு ஒரு அழகான அம்மன் சிலையை செய். ஆனால் என்னுடைய காவலாளிகள் கண்காணிப்பில் தான் நீ செய்ய வேண்டும். முத்துவும் அதற்கு தயாரானான். தினமும் அவனை பரிசோதித்து விட்டு தான் உள்ளே அனுப்புவார்கள். அவனும் சிலை செய்ய ஆரம்பித்தான். A few days later. ஏழாவது நாள் ராஜா முத்துவிடம், என்ன முத்து, சாயங்காலம் ஆகிவிட்டது, இப்போதாவது சிலை முடிந்து விட்டதா என்று கேட்கவே, ஒரே ஒரு வேலை தான் பாக்கி இருக்கு ராஜா. ஒரு பானை நிறைய தயிர் இருந்தா என் வேலை முடிஞ்சிடுங்க மன்னா என்று கூற, இது என்ன புதுசா இருக்கு, இந்த நேரத்துல தயிரை கேட்கிற, சரி வெளியே சென்று வாங்கி கொண்டு வா என்று காவலாளியை அனுப்பினார் மன்னர். அந்த நேரத்துல யாரு தயிரை வித்துட்டு வருவாங்க என்று முணுமுணுப்போடு காவலாளி வெளியே வந்தான். தயிர் வாங்கலையோ தயிர் என்று தயிர்காரி கூவிக்கொண்டே வந்தாள். என்ன இது, இந்த நேரத்துல தயிரை விற்கிற என்று கேட்க, என்னங்கய்யா பண்றது, இன்னைக்கின்னு பார்த்து யாருமே தயிர் வாங்கல, அதுதான் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் கொண்டிருக்கிறேன்னு சொன்னான். எனக்கு தயிர் வேணும், நல்ல வேளை நீயே வந்துட்ட என்று அவளை அரண்மனைக்கு அழைத்து வந்தான் காவலாளி. தயிர் வாங்குனீங்கன்னா முதல்ல எனக்கு காசை கொடுங்க என்று முதலில் காசை வாங்கிவிட்டு தயிரை கொடுத்தாள். அந்த பானை நிறைய தயிரில் தான் செய்த அம்மன் சிலையை முக்கி எடுத்தான் முத்து. பிறகு, என்ன இது, இந்த தயிர் தண்ணியாக இருக்கிறது, இதற்கு காசு வேற கொடுத்தாரு மன்னர், போ போ இங்கிருந்து என்று அவளை திட்டி அனுப்பினான். ஆமா, இனிமே இந்த தயிரை யாரு வாங்குவாங்க, எல்லாம் வீணா போச்சு என்று முணுமுணுத்து கொண்டே வெளியே போனாள் தயிர்காரி. மறுநாள் சிலை ரெடியாகி விட்டது. சிலையை பரிசோதிக்க ஒருவரை அழைத்து வர சொன்னார் மன்னர். ஒருவர் வந்தார். முழுவதுமாக பரிசோதித்து விட்டு, மன்னா, இது செம்பு சிலை, இதில் கொஞ்சம் கூட தங்கம் இல்லை என்று கூறவே அதிர்ச்சி அடைந்தார் மன்னர். இது எப்படி சாத்தியம்? என்னுடைய கண் எதிரில் தானே முத்து இதை செய்தான். முத்து, என்ன நடந்தது என்று கேட்டார். முதலில் பயந்த முத்து பிறகு உண்மையை சொல்லத் தொடங்கினான். இந்த சிலையை செய்யும் போதே நானும் இந்த மாதிரி சிலையை இரவு நேரத்தில் போய் வீட்டில் செஞ்சேன். அதுக்கு என்னோட தங்க தான் எனக்கு துணையாக இருந்தா. அது மட்டுமல்ல, அன்னைக்கு தயிர்காரியாக வந்தது என்னோட தங்க தான். அவ கொண்டு வந்த செம்பு சிலையை எடுத்துட்டு இங்கே செஞ்ச தங்க சிலையை அந்த தயிரில் முக்கி நான் கொடுத்து விட்டுட்டேன். இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லவே முதலில் அதிர்ச்சி அடைந்த மன்னர் தன் மகளையும் ராஜ்யத்தையும் முத்துவிற்கு கொடுத்து, ஆனந்தமாக வாழு, இனிமேல் யாரையும் ஏமாற்றாதே என்று கூறினார். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இன்னொரு கதையில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.